ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த பைரவி இருக்காங்க இல்லையா, அவங்க இருந்துக்கிட்டு கார்த்திக்கும் அஞ்சலி எப்படி பழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூளையை யூஸ் பண்ணி அவங்க ஒரு பழி வாங்குறதுக்கான பிளானை போட்டுருக்குறாங்க. அதுக்கு காரணம் இவங்க பண்ணுறது எல்லாமே ரொம்ப ஓவராக இருக்குது. இதுக்கு மேலே இவங்களை விட்டு வைக்கக்கூடாது. நான் இவங்களை கஷ்டப்பட்டு இந்த வீட்டுக்கு கூட்டு வந்தால் என்னவே தூக்கி போட்டு மிதிக்குதுங்க. அதுவும் எப்படி வீட்டை விட்டு வெளியே போகலை அப்படின்னு சொல்லாத ஒரு குறை தான். அந்த அளவுக்கு பேசி அசிங்கம் பண்ணிங்கிறாங்க. இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தினதுக்கு அப்புறம் நம்ம ஏன் இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, அவங்க சின்ன வயசுலேருந்து அந்த வீட்டில் ஒவ்வொரு கல்லுலையும் பைரவி பைரவின்னு சொல்கிற அளவுக்கு அந்த வீட்டோட ஒன்றி போயிருக்காங்க. அதனால தான் அந்த வீட்டில் ஒவ்வொரு கல்லும் பைரவியோட பேரை சொல்லும் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த வீட்டோட அவங்க அட்டாச்மெண்ட் அவ்வளோ அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கிற சமயத்தில் இவங்க எப்படி அந்த வீட்டை விட்டு வெளியே போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி நினைச்சா அதுதான் தப்பு. என்னதான் இருந்தாலும் அந்த வீட்டிலேயே இருந்தவங்கள கண்டிப்பாக விரட்டுறது ரொம்ப தப்பு தான். இந்த வீட்டில் இருந்தால் ஏற்கனவே அவங்க மாமியார் அவங்க மூத்தார் எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இப்போ பைரவியும் வீட்டை விட்டு துரத்துறேன்னு சொல்லிட்டு பார்த்தா அது எவ்வளோ பெரிய தப்பு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்களுக்கு எப்படி ஆப்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறான் அவங்க ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் இந்த கௌதம் வந்துக்கிட்டு என் அம்மா இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுற நேரத்தில் இந்த இலக்கியா வந்து குட்டையை குழப்பிட்டா இல்லையா, அதனால அவளை வந்து பயங்கரமாக திட்டி இனிமேல் நீ என் மூஞ்சிலேயே முழிக்காத, என்ன ஆனா அதை எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்திட்டே இருந்த அந்த எஸ்எஸ்கே முன்னாடி இன்னைக்கு தான் நான் வாழ்ந்து காட்டணும், அவன் மூஞ்சில வந்து கரிய பூசணும், எனக்கும் அம்மான்ற ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்றத நான் காட்டணும் அப்படின்றதுக்காக எத்தனை நாளாக கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா. அந்த நேரத்தில் நீ என் மூஞ்சியில் இவ்வளோ பெரிய அசிங்கத்தை பண்ணி என் மூஞ்சியில் கரியை பூசிட்டே, இதுக்கு மேலே உன்னை நம்புறதுக்கு நான் தயாராக இல்லை, என் பேச்சுக்கும் நீ வராத அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக தீட்டி விடுறாங்க. என்னடா இது கௌதம்க்கு இவ்வளோ கோவம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா என்ன பண்ணுறது, அந்த இடத்துல அவங்க இடத்துல இருந்தால் தான் அந்த இது ஃபீலிங் வந்து புரியும். அதை விட்டுட்டு இவங்க என்னதான் சொன்னாலும் கண்டிப்பாக அந்த ஆறுதல் வந்து அவங்களுக்கு ஆகவே ஆகாது. அதுவும் இல்லாமல் ஒரு வலி அனுபவிச்சவங்களுக்கு தான் அந்த வலியோட ஆழம் எவ்வளோ பெருசு அப்படின்றது தெரியும். அதுக்காக தான் நம்ம வந்து எப்போவுமே மற்றவங்க விஷயத்தில் குறுக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரி குறுக்கிட்டால் கடைசியில் மொக்க வாங்கிட்டு அமைதியாக இருக்கிறத தவிர வேறு எந்த வழியும் இல்லாமல் போயிடும். இப்போ வந்து இந்த இவங்க வந்து ரேவதி என்னடா இது, நம்ம பையன் வந்து நம்மளை காட்டணும்னு நினச்சா அதுக்காக இந்த இவ ஜானகி வந்து நம்மளை இவ்வளோ அசிங்கப்படுத்துறாளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவம் வருது அவங்களுக்கு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என் பையன் என்ன அம்மான்னு சொன்னால் இவளுக்கு ஏன் கோவம் வரணும், அதுவும் இல்லாமல் என்னை வீட்டை விட்டு வெளியே போகணும் வேறு சொல்கிறான், இவளுக்கு எவ்வளோ தைரியம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவமான நம்ம ரேவதி இருந்துக்கிட்டு, ஏய் ஜானகி வாயை மூடு, கௌதம பெத்தவளே நான் தான், அவனை தூக்கக்கூடாது கொஞ்சக்கூடாதுன்னு சொன்னது அது வேணா ஒரு இதாக இருக்கலாம், ஏன்னா சின்ன வயசுல நீ தான் அவனை வளர்த்த, அதுக்காக நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா அவளை நீ வளர்த்த, அதுக்காக நான் எதுவும் சொல்ல விரும்பல. இப்போ வந்து என் பையனை வந்து நான் பேசக்கூடாது, என் பையன் கூட எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே என்னை நீ ஒரு ஹராஸ்மெண்ட் மாதிரி பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் சத்தியமாக சரியில்லை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி விட, என்ன பண்ணுறது, உன் நேரம் பேசுடி பேசு, இதுக்கு மேலே நீ இந்த வீட்டில் இருந்தேன்னா என்னவும் என் பையனை பிரிச்சிருவேன், நீ ஒழுங்கு மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி சொல்ல, என்ன வீட்டை விட்டு வெளியே போக சொல்ல நீ யாரு, என் பையன் என்ன இந்த வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்திருக்கான், என் பையன் சொல்லட்டும், நீ எதுக்காக அதெல்லாம் சொல்கிற, உனக்கு அதெல்லாம் சொல்கிறதுக்கான உரிமை இல்லை, சொல்லவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கட்டன் ரைட்டாக சொல்லிடுறாங்க. என்னவே மிரட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உனக்கு பயந்து இந்த காலெல்லாம் போச்சு, இத்தனை நாளாக என் பையனை வந்து ராஜா மாதிரி நீ வளர்த்த, அதுக்காக தான் நான் பொறுமையாக இருந்தேன், இப்போ அந்த பணம் எதுவுமே இல்லைன்னு ஆகி போச்சு, இப்போ என் பையன் என்னோட பையனா என் வீட்டில் எனக்காக இருக்கான், நாங்கள் வந்து ஒரு வாடகை வீட்டில் இருக்கோம், நீ வேணால் வெளியே போ, என்ன வெளியே போன்னு சொல்கிறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி விட்டுறாங்க. என்னடா இது புள்ள பூச்சிகளாக கொடுக்கு முளைச்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கொடுக்கு முளைக்கலைங்க, அவங்களுக்கு ஒரு பொறுமை அப்படின்றது இருக்குது. அந்த பொறுமை வந்து கடலோட பெருசு. அந்த பொறுமையை யார் ஒருத்தங்க சீன்றாங்களோ அப்போ தான் அவங்களுக்கு கோபம் அப்படின்ற ஒன்று வரும். அந்த கோபம் வர்றப்ப இவங்க கொஞ்சம் பொறுத்து போகணும், அப்படி இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் சண்டை தான் வரும். இந்த மாதிரி சண்டை எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே கௌதம்காக தான். கௌதம் வந்து அவங்க அம்மாவை வந்து எல்லாருக்கும் முன்னாடி காட்டணும், என் அம்மா இவங்க தான் சொல்லணும்னு ஆசைப்பட்றாரு. ஆனால் ஜானகிக்கு அதில் விருப்பம் இல்லை. ஏன்னா ஜானகி வந்து எங்கே தான் அம்மா இவன் தான் சொல்லி எல்லாருக்கும் தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஒரு பொசசிவ் எல்லா தாய்க்குமே அது இருக்கிறது தானே, யாருக்குமே அது இல்லாதது இல்லையா. அதனால் அவங்களுடைய கோபமும் அது நியாயமானது தான், அதை வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவங்க என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்ருக்க இன்னொரு பக்கம் இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை முட்டிக்கிச்சு. இனிமேல் என்ன இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கௌதமும் இலக்கியாவும் இனிமேல் யார் கூட இருக்க போகிறாங்க, யார் அந்த வீட்டில் வச்சிருக்க போகிறாங்க அப்படின்றது தான் பெரிய சீக்வன்ஸாக இருக்க போகுது. அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.